annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சபதம்லாம் எடுத்திருந்தாரு சார். அதாவது கவன ஈர்ப்பு போராட்டம், சாட்டை அடி, அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக ஆட்சி இறங்கும் முறை நான் வந்து காலணிகள் வந்துட்டு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நேற்று கழட்டி இதெல்லாம் பார்க்க முடிஞ்சது சார். இது வந்துட்டு அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லி ஆளும் கட்சி தரப்புல இருந்து அமைச்சர்கள்லாம் சொல்றாங்களே, உங்க பார்வை என்ன சார்?
சார், நான் ஒரு தொண்டனா இந்த இடத்துல சொல்கிறேன். அதாவது ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ இறந்துட்டதுக்கப்புறம் ஒரு பெற்றோர்கள் வந்து என்னன்னா தன் குழந்தைங்களுக்குலாம் வயிற்றுலையும் வாயிலையும் அடித்து பார்த்துருப்போம், புரியுதுங்களா? அந்த அவல நிலை எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறதால தான் அவர் வயிற்றுல வாயில் அடிக்காமல் தனக்குத்தானே வந்து சாட்டை அடி கொடுத்துக்கிறாரு. ஒரு தொண்டனா எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது சார். நான் அதை தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். annamalaiக்கு மட்டும் அந்த பொறுப்பு கிடையாது. annamalai போராட்டம் பண்ணால் மட்டும் இதை பிரச்சனை தீர்த்துற போகிறதும் கிடையாது. இது ஒவ்வொருடைய மக்களும் வந்து என்னென்னா வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். அது அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குடிமகனுடைய வந்து கடமை சார். 7 கோடி மக்களுக்கு வந்து இவரை தன்னைத்தானே வருத்திக்கு அந்த இது பண்ண தண்டனை கொடுத்துக்கிறது வந்து நான் ஏற்றுக்கல சார். எனக்கு உண்மையிலுமே மன வேதனை அளிக்கிறது. ஏன்னா வந்து ஒரு என்னன்னா சார், அதாவது ஸ்டாலின் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் வந்து இங்கே அவியல் பண்ண வரல, அரசியல் பண்ண வந்தோம்னு சொல்ல இடத்துல அவர் அதை பண்ணலை. இன்னைக்கு வந்து மக்கள் மன்றத்தில் வந்து என்னன்னா அவர் வந்து இன்னைக்கு திருமுனையில் வந்து இந்த திமுக ஆட்சியை வந்து விலகுற வரைக்கும் வந்து நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்றது வந்து ஒரு பெரிய தப்பு இல்லை சார். ஏன் சார், சபதம் வந்து எப்படி வேணா எடுக்கலாம். ஆனால் வந்து எதனால ஒன்றா வந்து நிச்சயமா வந்து என்ன ஒன்றா வந்து மக்கள் மன்றத்தில் அவர் கொண்டு போய் வச்சிருக்கிறார் தவிர அவர் அரசியல் பண்ணலை. இன்னைக்கு என்ன நீங்களாம் மீடியாலாம் வாங்க, நான் பண்றதெல்லாம் போட்டோ எடுங்க அதெல்லாம் சொன்னாரா? இல்லை. அவருக்குள்ள இருக்கிற வேதனையை வந்து அவர் வந்து அந்த மீடியா முன்னாடி வந்து கொண்டு வந்தாரு. அதுக்கு உண்டான ஆதாரத்தை வந்து கொடுத்தாரு. அப்ப இவர் பண்றது அரசியல்னா இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் திமுக பண்ணா அரசியல் கிடையாதா சார்? சொல்லுங்க சார். அப்ப இவனுங்களாம் நான் 100% அக்மார்க் முத்திரை பதிச்ச உண்மையான ஆளுங்களா? திருடலையா? பொய் பேசலையா? ஆளுங்கட்சி பண்றதுக்கெல்லாம் வந்து கொடை பிடிக்கலையா? இன்னைக்கு வந்து இவங்க இந்த கட்சியில இருக்கணும்னா பிஜேபியில தான் வந்து ரவுடிசம் இருக்கிறாங்களா? அதை தான் annamalai வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு தப்பை நான் திமுக காரன் இருக்கிறதால அந்த இடத்துல சொல்லலை. ஏற்கனவே அவன் பண்ண வந்து ஒரு குற்றவாளி, அவனுக்கு வந்து நீங்க என்னன்னா வந்து மறுபடியும் வந்து என்னன்னா அந்த நேரத்தில் நீங்க வந்து தீவிரமான நடவடிக்கை தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்காது. நான் திமுக இருக்கிறதுனால வந்து அதை வந்து சொல்லலை, அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. இது யாரா இருந்தாலும் என்ன சார், நீங்க அரசியலாக பார்த்தா அரசியல் தான். நான் அவர் மக்களுக்கு வந்து தொண்டனை வந்து பார்க்கும்போது வந்து என்னன்னா இந்த மக்களுக்காக வந்து போராடுற ஒரு தலைவர். இப்போ நான் வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து பேர் குறிப்பிட விரும்பல. எத்தனை கூட்டணி கட்சி தலைவர் இந்த மாதிரி வந்து ஒரு சபதத்தை எடுத்திருப்பாங்க. அவன் பண்ற கெட்டதுக்கெல்லாம் நீங்களாம் வந்து கூட போறீங்களா, துணை நின்றுக்கிறீங்களா, எதிர்த்து கேள்வி கேட்குற துணிவு இருக்குதா? புதுசாக வந்து கட்சிக்குள்ள வந்தவங்களாம் வந்து இன்னைக்கு நான் கேட்குறேன், வீட்டுக்குள்ள உட்காந்து அரசியல் பண்றீங்கல்ல, ஏன் தெருவில் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, பண்ணா நீங்க உடனே வந்து அரசியல் சொல்லிடுவீங்களா? அது மக்கள் தீர்மானிக்கட்டும் சார். அது அரசியலா இல்லை அக்கறையா மக்கள் தீர்மானிக்கட்டும்.
இல்லை, thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாருன்னா, லண்டன் போயிட்டு வந்த பிறகு annamalai ஏன் இப்படி மாறினாரு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நகைப்புக்குரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அதெல்லாம் சொல்றதுக்கு அவர் தகுதி இல்லை.
என்ன திராணி இல்லாத ஒரு ஆள் தன் பதவிக்காக வந்து தன் சுயலாபத்துக்காக வந்து இன்னைக்கு அடிமைப்பட்டிருக்காங்க சொல்லி மக்கள்லாம் வந்து திருமாவளவனை காரி துப்புறானுங்க. உன் ஜாதி மக்களுக்கே நீ ஒன்றும் பண்ணலை, ஜாதி அரசியல் பண்ணின்னு இருக்கிற கேவலம் ஓட்டுக்காக இன்னைக்கு வந்து எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, எவன் அதிகாரம் கொடுப்பாங்கன்னு சொல்லி தேடி அலையிற வந்து திருமாவளவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அவர் மேலே மரியாதை இருந்தது. இன்னைக்கு வந்து என்னென்னா ஓப்பனாக சொல்ல போனால் மக்களே காரி துப்புற அளவுக்கு அவர் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில் எந்த மாதிரி வேஷம் போடுறாங்கன்னு வந்து மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு சார். ஏன் திமுகக்கே தெரிஞ்சு போச்சு இவன் எந்த மாதிரி பச்சோந்தின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிங்க. ஒரு நாட்கள் கிட்ட வர வர வந்து எப்படி தாவ போகிறாங்கன்னு வந்து பாருங்க. எல்லாம் பதவிக்காகவும் பணத்துக்காக தான் இவங்களாம் வந்து பண்ணுறாங்க தவிர முல்லை இவங்களுக்கு வந்து என்ன வேங்க வெயிலில் நடந்த வந்த விஷயத்துக்கு முதல்ல அவன் யார் தப்பு பண்ணான்னு பாருங்க. அதில் ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கான், ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன டெஸ்ட் பண்ண போகிறாங்களா, என்ன ஒரு பைத்தியக்காரனுங்க பாருங்க, ஒருத்தன் பண்ணதுக்கு அந்த ஊரே வந்து இவங்க வந்து என்ன பரிசோதனை பண்ண போகிறாங்களா, எந்த மாதிரி ஒரு முட்டா பசங்க வந்து இங்கே உட்காந்துருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் மூளை மங்கி போயிச்சா என்னன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கிற சில அதிகாரத்தில் உள்ளவங்கள நான் சொல்கிறேன், மூளை இல்லாதவனை உட்கார வச்சா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு என்ன சொல்கிறது, கடங்கார மாநிலமாக தான் ஆகுது. இன்றைக்கி வந்து ஆட்சிக்கு வரும்போது வந்து 4 லட்சம் கோடிக்கே வந்து நீ வந்து கத்துனவன் இன்னைக்கு 8.5 கோடி வச்சுக்கிறேன்னா உன்னுடைய ஆட்சியுடைய அவல நிலை என்னென்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மக்களை ஆள்ற தகுதி திமுகவுக்கு கிடையாது சார். முக்கியமாக திமுகவில் இருக்கிற ஸ்டாலினுக்கு கிடையாது, அவன் புள்ள udhayanithi க்கு கிடையாது.
கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு பக்கம் வந்துட்டு சிலர் இன்னும் வந்துட்டு கருத்து தெரிவிக்காம இருந்தாலும் vijay அவர்கள் அறிக்கையோடு நிறுத்தி விட்டார். சீமான் அவர்கள் இதை தொடர்ந்து ஏதோ ஒரு கருத்துமே தெரிவிக்காம இருக்காரு. இதற்கு காரணம் என்ன சார் இருக்கும்?
சீமானனை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா சிரிப்பு தான் சார் வருது எனக்கு. 13 வருஷமாக அரசியலில் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் வந்து அவர் சுயலாபத்துக்காக மட்டும்தான். இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்க போனால் அவர் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வெளியே போயினே இருக்கிறாங்க. ஏன்னா நிர்வாக திறன் இல்லை, ஒரு ஆளுமை திறன் கிடையாது. எதுக்கத்தாலும் இஷ்டம் தான் வா, இஷ்டம் தான் போ, பஞ்சு டைலாக் பார்க்குறது. ஏன்னா ஒரு டேரக்டருக்கு வேறு என்ன சார் பண்ண முடியும்? அதே போல் தான் ஒரு நடிகனும், ஒரு டேரக்டர் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் வச்சு தான் அந்த நடிகன். இப்போ அந்த நடிகன் கூட வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா கிட்டத்தட்ட வந்து அறிவிச்சு குடியறிச்சு எத்தனை மாதம் ஆயிடுச்சு, எங்கே அந்த வீட்டுக்குள்ளே வந்து பண்ணுறாங்க. அதனால வந்து நான் வந்து கேவலப்படுத்தலை. ஆனால் என்னென்னா அந்தந்த துறையை சேர்ந்தவங்க அந்தந்த துறையில் இருக்கிறவங்க வந்து என்னென்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை காட்டினா நல்லாயிருக்கும். நடிகனாக இருந்தால் வந்து பெஸ்ட்டு தான். ஏன்னா எழுதி கொடுக்குதா ஒரு தயாரிப்பு டேரக்டர்னா டேரக்டருக்கு உண்டான வேலை பண்ணும். அதை விட்டுட்டு வந்து என்னென்னா வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ண போகிறோம்னு சொல்கிறது. ஏன்னா சீமான்லாம் போனால் நிறைய புத்தகங்கள் படிக்கிறாரா இல்லையான்னு தெரியல, நிறைய படங்களை பார்ப்பார். அந்த வீரவசனம் பேசும்போதெல்லாம் வந்து பார்க்க போனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த படகோட்டின்னு சொல்லி எம்ஜிஆர் படம் ஒன்று வந்திருக்கும். மியூசிக் போட்டோடனே நாகேஷ் வந்து வீரம் வந்துடும். அந்த மியூசிக் எடுத்தவொடனே டம்மி விழுந்துருவார், ரப்பர் மாதிரி. அந்த மாதிரி தான் சீமானும். மைக்கு பிடிச்சிட்டா வீரவசனம் வரும், மைக்கு பிடிக்கலன்னா பின்வாசல் வழியாக ஓடிடுவார். மக்கள் அதாவது என்ன ஒன்றா அந்த இடத்துல ஸ்டன் பண்ணுற வரக்கூடியதான் சீமான் தவிர இன்ன வரைக்கும் நான் கேட்குறேன், ஒரு மழையாகட்டும் எது ஒன்றா இருக்கட்டும் சார், சீமான் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு?
வாய் உதார தவிர வேற எதையும் பண்ணது கிடையாது. சீமான மாதிரி ஒரு மண், அவங்க மண்ணுன்னு வந்து அவங்க தொண்டர்களே இப்போ தெரிஞ்சனால தான் இன்னைக்கு அவர் கட்சியை விட்டு போகிறாங்க. சீமானுக்கெல்லாம் வந்து உண்மையுமே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க சார், வேஸ்ட் ஃபெலோ.
Kanimozhi அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மணிப்பூர் விவகாரம்லாம் இங்கே போது இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. மேற்கு வங்கத்தில் இந்த நிர்பயா வழக்கு ஏற்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு ஒரு ட்வீட்டோட முடிச்சிட்டாங்களா சார்? அதாவது குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வேண்டும், அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. இதே கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டேக் பண்ணி நீங்களாம் ஒரு முதல்வரா அப்படின்ற ஒரு கேள்விலாம் எழுப்பியிருந்தாங்க, பார்க்க முடிந்தது. இப்போ ஏன் அந்த ஒரு மௌனம் காக்கிறாங்க சார்?
அண்ணன் தானே ஆட்சி பண்ணுறா போல், அண்ணன் பையன்தான் வந்து அது இது பண்ணுறாங்க. எப்படி வந்து அத்தைக்கு அந்த இது இருக்கும், எப்படி தங்கச்சிக்கு அது வரும்? ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து எத்தனை பெண்களுடைய தாலி பறி போகணும்னு கதறினவங்க தானே. இன்றைக்கி என்ன தாலி பறி போகாமல் இருக்கிறாங்களா? இன்னைக்கு kanimozhi வந்து இன்னைக்கு மழை டைமில் போயிட்டு அவங்க புடவையை தூக்கின்னு போயிட்டாங்கன்னா அவங்க வேலை முடிச்சிச்சுன்னு நினைக்கிறாங்களா? எத்தனை தடவை அவங்க மணிப்பூருக்கு போயிருக்கிறாங்க, எத்தனை முறை அவங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க, என்ன நிவாரணம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க சார்? ஒரே அறிக்கை மட்டும்தான் சார் இந்த திராவிட மாடல் வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. மழை நேரத்தில் வந்து என்ன பண்ணால் வந்து ஒரு துணை முதலமைச்சர் வந்து அந்த மழையில் வந்து பார்க்கணும், ஒரு சார்ட் எடுத்து பார்ப்பார். ஏன்னா அப்போ தான் அவருக்கு தெரியும் போல. மற்ற நேரத்துலலாம் வந்து அவர் வெள்ளம் எந்த வழியாக வரும்லாம் அவருக்கு தெரியாது. அதற்கு இந்த அதிகாரிகளும் வந்து ஒரு துணை. எத்தனை பேர் வந்து நான் இன்னைக்கு கேட்குறேன் சார், காவல்துறையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க சார். இனி காவல்துறை யாருக்கு ஏவல் துறையாக இருக்குது. இன்னைக்கு திமுகவுடைய கோபாலபுரத்துக்கு வந்து அடிமையாக இருக்குது. இன்னைக்கு kanimozhi வந்து நான் கேட்குறேன், என்ன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாங்க? இன்னைக்கு அங்கேயே வந்து அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. தயாநிதி மாறன் ஒரு பக்கம் பண்ணுறாங்க, சபரீசன் ஒரு பக்கம் பண்ணுறாங்க, udhayanithi ஸ்டாலின் பக்கம் பண்ணுறாங்க, இந்தாண்ட kanimozhi பண்ணுறாங்க, இந்தாண்ட ஸ்டாலின் பண்ணுறாங்க, அங்கே அழகிரி பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்துக்குள்ளேயே வந்து இந்த அளவு பிரச்சனை இருக்கும்போது வந்து மக்கள் மேலே எப்படி சார் அவங்க நலன் இருக்கும்? இன்றைக்கி அந்த பெண்களுடைய கண்ணீர் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? கேடு கெட்டவங்க சார், கேடு கெட்ட, உண்மையாலுமே சொல்கிறேன், கேடு கெட்டவங்க. 10 தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு வந்து இன்னைக்கு கார் கூட இல்லைன்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து பார்க்க போனால் எலெக்ஷன் கமிஷனில் வந்து குறிப்பிட்டாங்க, சொந்த கார் கூட இல்லைன்னு சொன்னால் இது மக்கள் நீங்கள் நம்புவீங்களா? அட பாவீங்களா, உனக்கு எத்தனை நாளைக்கு தான் நான் மக்களை ஏமாற்றுவாங்க சார்? திமுகவுடைய 26ஓட முடிஞ்சிச்சு சார். இனி எந்த காலத்துலையும் திமுக வராது. அதுக்கப்புறம் வந்து திமுக வந்து அதிமுகவது வந்து ஒரு 2 அணியாக 3 அணியாக தான் இருக்குது. இவங்க 30 அணியாக உடைவானுங்க. நான் இந்த இடத்துல அடித்து சொல்கிறேன், திமுகவுடைய அழிவு காலம் நெருங்கிடுச்சு
இல்லை சார், நாங்கள் மீண்டும் வந்துட்டு 2026 பார்த்தீங்கன்னா 200 தொகுதிக்கு மேலே கைப்பற்றுவோம், நிச்சயம் 200 வெல்வோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா சார்? நீங்கள் எப்படி சொல்றீங்க?
சார். நான் வேறு வார்த்தை சொல்லிடுவேன், எனக்கு இது தடுக்குது. வெக்கமா இல்லை? 200 தொகுதி கூட்டணியோட பிடிப்பாங்களா? முதல்ல உன் ஆட்சி இருக்குதான்னு வந்து பாருங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் இப்போ வரேன்னு தெரிஞ்சாவே அந்த ரோடை க்ளீன் பண்ணி அந்த இடத்துல வந்து அந்த மாவை தூவிட்டாங்கன்னா இவங்க கண்ணுக்கு தெரிகிறது தான். இன்னைக்கு உண்மையாலுமே கேட்குறேன், முதலமைச்சர் பார்வைக்கு எது போதும் அதுதான் வந்து தெரியுது. இன்னைக்கு வந்து அவர் கொடுத்த வாக்குறுதிகளே நிறைவேற்றல. இன்னைக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு இவங்க வந்து பற்றி பேசுகிறாங்க. இன்னைக்கு இதே ஆசிரியர் சங்கத்துக்கு சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்து சொல்கிறாங்க, டாக்டர்களுக்கு போட்டுருவோம், நர்ஸுக்கு போட்டுருவோன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து நஷ்டத்துலேருந்து நாங்கள் மீட்டு கொண்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து விலைவாசி ஏற்றுனாங்க. இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லேருந்து இது பண்ணாங்க, வாட்டர் டேக்ஸ் ஏற்றுனாங்க. ஏன் சார் அடமானம் வச்ச நகையெல்லாம் மூட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் 1000 ரூபா சொன்னாங்க, பெட்ரோலை குறைச்சிருவோன்னு சொன்னாங்க.
என்ன சார் பண்ணாங்க? 8.5 லட்சம் கோடி கடன் வச்சிருக்கிறாங்க சார். எத்தனை பேருக்கு சார் இந்த திமுக ஆட்சியில் வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? எப்படி சார் 200 தொகுதியை ஜெயிப்பேன்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு நீங்க இந்த மழையில போகும்போது மக்கள்லாம் சேர வாட்சி அடிச்சிருக்கிறாங்க, மறந்துடாதீங்க. செருப்பு கட்டி வச்சிருக்கிறாங்க, காரி துப்பி இருக்கிறாங்க, பேனரை கீச்சிட்டாங்க. என்ன சார் நீங்க போய் கேட்குறீங்க? அவர் சொன்னதை வந்து நீங்க வந்து 200 சீட்டு பிடிப்பேன்னு சொல்லி இப்படி மாயை கிரியேட் பண்ணி தான் திமுக போனதில் ஆட்சியை பிடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அது மாயன் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. 200 சீட்டா மரணடி அடிக்க போறாங்க, மரணடி. இப்பயே கூட்டணி கட்சிக்குள்ளெல்லாம் வந்து பிரிவினை வந்துடுச்சு பாத்தீங்களா? இப்போ உடனே எனக்கு தெரிஞ்சு இந்தியன் முஸ்லீம் லீக்கோ கட்சி ஏதோ நாங்க வந்து 10 இடம் கேட்போம், 8 இடம் கேட்போம்னு சொல்லி இப்பயே வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் எப்படின்ட்டாங்க. thirumavalavan யாரோ ஒரு வன்னியரசு 25 சீட்டு கேட்போம்னு சொல்லி சொல்றாங்க.
வன்னியர்
25 சீட்டு கொடுத்துருவாங்களா? தெரியதான் போகுது. திமுகவுடைய இதை வந்து கூட்டணி வந்து கடைசியில எப்படி ஓட போறாங்கன்னு பார்க்க தான் போறாங்க. 200 சீட்டா? இதனால முதலமைச்சர் வந்து என்ன கேட்டா அவருடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து திடமா இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த அதிர்ச்சியான செய்திகள் உங்களுக்கு வரதான் போகுது. அதற்காக நீங்க நல்லா இருக்கணும்
ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்துல பெரிதா வந்துட்டு ஒரு பேச்சு கூட எழுப்பவில்லையே, என்ன காரணமா இருக்கும் சார்? துணை முதல்வர் பதவி ஏற்றுக்கொண்டார், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவத்துக்கெல்லாம் குரல் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கடந்து செல்ல காரணம் என்னவா இருக்கும்?
சார். அதாவது ஒரே விஷயத்தை வந்து சொல்ல போனால், சாராயம் குடிக்கிறவனை வந்து பார்க்க போனீங்கன்னா நீ 2 லட்சம் தான் கொடுப்ப. ஏன்னா நான் ஏன் ஒரு உதாரணத்துக்கு வந்து சொன்னால், இன்னைக்கு விவசாயிகள் வந்து எந்த அளவு வந்து பாதிப்பாக இருக்கிறாங்க, இந்த மழையில் எவ்வளோ நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு விவசாயிக்கு வந்து வந்து பார்க்கணும்னா இன்சூரன்ஸ் கூட வந்து சரியாக போய் சேரலன்னு வந்து சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அவங்களுடைய பங்கு அவங்க கொடுத்துட்டாங்க, ஆனால் தமிழகத்துடைய பங்கு அவங்க கொடுக்கல. இன்னைக்கு கதறாங்க. நான் கேட்குறேன், அந்த விவசாயிக்கு வந்து ஒரு 10 லட்சம் கொடுத்தா என்ன சார்? நீ சாராயம் காசுல உனக்கு 10 லட்சம் கொடுக்குறல்ல, ஏன்னா அவன் சாராயத்தை காசி வருமானத்தை வந்து உள்ளே இருக்கிற எம்எல்ஏங்களுக்கும் அமைச்சருக்கும் கொடுக்குறான், அதனால அவனுக்கு 10 லட்சம். ஆனால் இந்த விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டு மக்களுடைய பசியாக இருக்கிறாங்கள, நீ நல்லது பண்ணுற, உனக்கு கிடையாது, அதெல்லாம் அவங்க வந்து 50,000 1 லட்சம் அந்த மாதிரி ஒரு ஆட்சி சார். என்னை கேட்டால் உண்மையுமே விவசாயிகளுக்கெல்லாம் வந்து போனால் அவங்க இழப்பீடாக வந்து 10 லட்சம் கொடுக்கணும் சார் ஒரு வருஷத்துக்கு. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு அவங்க வாழ்வாதாரத்தை இருக்கும்போது இந்த நாட்டுடைய முதுகெலும்பு சார் விவசாயி. முதல்ல அவன் வந்து கண்ணீர் சிந்தக்கூடாது. அவனை எந்த அளவு வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும், அப்போ தான் சார் நம்ம வளமாக இருக்க முடியும். இந்த இவனுங்கெல்லாம் வந்து பார்க்க போனால் வந்து மணல் கொள்ளையிலேருந்து எவ்வளோ கமிஷன் வரும், சாராயத்துலேருந்து எவ்வளோ கமிஷன் வரும், அந்தாண்ட வந்து செத்தா வந்து எவன் செத்தாலும் 2 லட்ச ரூபா. முதலமைச்சர் அதை வந்து என்ன சொல்கிறது, அதை வச்சே வச்சுட்டாரு. எப்படி நீங்கள் விளையாட்டுத்துறை விளையாட்டில் வந்து அந்த குகன் ஜெயிச்சுட்டு வந்தார்ல, 5 கோடி ரூபா கொடுத்தது கூட வந்து உண்மையுமே கேட்க போனால் இது வந்து என்னன்னா மூடி மறைக்கக்கூடிய ஒரு செயல் சார். அப்போ மற்ற விளையாட்டெல்லாம் விளையாட்டு கிடையாதா சார்? அவர் உலகத்தில் சாதனை பண்ணிக்கிறார், நான் இல்லைன்னு சொல்ல சார். ஆனால் இங்கே மற்ற விளையாட்டுகளை எந்த மாதிரி சார் ஊக்குவிக்கிறாங்க? உண்மையாலுமே சொல்கிறேன் சார், போய் சேரலை சார். யாருக்குமே எந்த நிதியும் போய் சேரலை, வெறும் அறிக்கையாக தான் இருக்குது.
முதலமைச்சர் வந்து படுத்துக்கிட்டே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் வந்து எச்சோ மேலே தூங்கினா அது அவர் மேலே தான் விழப்போகுதுன்னு வந்து அவருக்கு தெரியல. தெரியும், அவருக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னா வந்து அவர் வயது உடைய இதுல அவருக்கு எதுவும் அவர் என்ன பேசணும்னு அவருக்கு ஞாபகம் இல்லை. எழுதி கொடுத்தா கூட வந்து அவருக்கு என்ன சொல்ல தெரியல. முதலமைச்சர் பதவி விலகாதீங்க, இன்னொரு 10 மாதத்துக்காவது நீங்கள் வந்து பதவியை கெட்டே வச்சிங்க. ஏன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கடைசி 15 மாதம் தான் இந்த ஆட்சி, அனுபவிச்சுட்டு போங்க.